ஒளி தரும் தீபமாய்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம், அழகிய பாதம். மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. சமாதானம் எங்கும் கூறிடுவோம், சுவிசேஷம் எங்கும் எடுத்துரைப்போம். சமாதானம் எங்கும் கூறிடுவோம், சுவிசேஷம் எங்கும் எடுத்துரைப்போம். அனுப்பிடுவோம் திருச்சபையாய் ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவோம். அனுப்பிடுவோம் திருச்சபையாய் ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவோம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம் அழகிய பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம்.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய தேசத்தின் இருபத்தி ஆறு மாநிலங்களிலும் இரண்டு யூனியன் பிரதேசங்களிலும் நாம் சுவிசேஷ பணியினை நிறைவேற்றி வருகிறோம்.
இந்திய மிஷனரி சங்கத்தில் ஆயிரத்தி இருநூற்றி நான்கு பேர் மிஷனரிகளாகவும் நானூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் உதவியாளர்களாக பள்ளி, விடுதி மற்றும் சமுதாய பணிகளிலும் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் அலுவலகம் மற்றும் அபிவிருத்தி பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்திய தேசத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்கு மாவட்டங்களில் உள்ள ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது கிராமங்களை நாம் சுவிசேஷத்தால் சந்தித்து வருகிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் தலைமுறை விசுவாசிகள் நானூற்று ஐம்பத்தி இரண்டு இடங்களில் ஆலயங்களிலும் பதினொன்றாயிரத்தி அறுபத்தி மூன்று இடங்களில் வீடுகளிலும் திறந்த வெளிகளிலும் கூடி தேவனை ஆராதித்து வருகின்றனர்.
கோயா மொழியில் ஒடியா எழுத்துக்களைக் கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்த்து வருகிறோம். புதிய ஏற்பாட்டுடன் சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள் கோயா மொழியிலுள்ள இரண்டு பேச்சு வழக்குகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு எழுத்து மற்றும் ஆடியோ வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் மோசேயின் ஐந்து ஆகமங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளில் மொழிபெயர்ப்பு பணிகளுக்காக ஜெபியுங்கள்.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழும் ஆதிவாசி பிள்ளைகளுக்காக முப்பத்தி இரண்டு இடங்களில் நாம் நடத்தி வரும் விடுதிகளில் இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு பிள்ளைகளும் அறுபத்தி மூணு இடங்களில் நாம் நடத்தி வரும் பகல் நேர பராமரிப்பு மையங்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேரும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர்.
நம் விடுதி பிள்ளைகள் இருபத்தி நான்கு பேரை இன்ஜினியரிங், நர்சிங் மற்றும் கலை அறிவியல் போன்ற உயர்கல்வி படிப்பதற்கு உதவி செய்து வருகின்றோம்.
கல்விக்கான வாய்ப்புகளற்ற நிலையில் வாழும் பிள்ளைகளுக்கென நாம் நடத்தி வரும் ஏழு பள்ளிக்கூடங்களில் நான்காயிரத்தி நூத்தி இரண்டு பிள்ளைகள் கல்வி பயின்று வருகின்றனர்.
மூன்று இடங்களில் மருத்துவ மையங்களையும் இரண்டு மருத்துவமனைகளையும் நடத்தி சிகிச்சையோடு தேவன் அருளும் விடுதலையையும் கொடுத்து வருகிறோம். தையல் பயிற்சி மையங்கள் எழுபத்தி ஏழு இடங்களிலும் கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்கள் ஏழு இடங்களிலும் நாம் நடத்தி வருகிறோம். பார்வையற்றோருக்கான விடுதி ஒன்றையும் ஏழை வயோதிப விதவைகளுக்கான நல உதவி மையம் ஒன்றையும் நாம் நடத்தி வருகிறோம். இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
வாருங்கள், நாம் இணைந்து செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவை அறிய செய்வோம்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலேயும் நாம் தியானிக்கும் விதமாக கிறிஸ்தவ பண்புகள் என்கிற தலைப்பின் அடிப்படையிலே கிறிஸ்தவ பண்புகளாகிய சத்தியம், நீதி, விசுவாசம், நீடிய பொறுமை போன்ற கிறிஸ்தவ பண்புகளிலே விசுவாசத்தை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம் என்று ஆசிக்கிறேன். நாம் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பாக இருந்த வண்ணமே தலை தாழ்த்தி கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மேனியில் கசை அடிகள் எத்தனை வசை மொழிகள், மேனியில் கசை அடிகள் எத்தனை வசை மொழிகள், அத்தனையும் அவருனக்காய் ஆண்டவர் சுமந்து சகித்தார். அத்தனையும் அவருனக்காய் ஆண்டவர் சுமந்து சகித்தார். கொல்கதாமலை மீதே சிலுவை சுமந்தேகினார். மனிதகுல மீட்பிற்காக, மனிதன் ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காக, எனக்காக, எங்களுக்காக அந்த சிலுவை மரத்திலே தொங்கி மரித்தீரப்பா. மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும், உலகம் மீட்பை பெற வேண்டும், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பண்புகளை இந்த உலக வாழ்க்கையிலே காண்பிக்க வேண்டும் என்று முன்மாதிரியாக நீர் வாழ்ந்து அந்த சிலுவை மரத்திலே தொங்கி மரித்தீரே. உம்மை நாங்கள் நினைவு கூறுகிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலேயும் நாங்கள் தியானிக்கவிருக்கிற இந்த வேத வார்த்தைகளை தேவர் எங்களுக்கு தேவரீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கண்டு கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமையட்டும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்தவ பண்புகள், இதற்கு ஆதாரமான வேத வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து அதனுடைய பின்பகுதியிலே நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவர்கள். இன்றைய சமுதாய வாழ்க்கையிலே நாம் பார்ப்பது, சமுதாயத்திலே உலகத்திலே உள்ள மக்கள், அவன் கிறிஸ்தவன், அவன் இப்படி செய்ய மாட்டான், அவன் லஞ்சம் வாங்க மாட்டான் அப்படின்லாம் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திற்குள்ளேயே நாம் இருக்கிறோம். அதைத்தான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஆண்டவர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே கூறுகிறார், இவ்விதமாய் இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, அதாவது இந்த சமுதாயத்திலே நம்மை பார்க்கிற மக்கள், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. கிறிஸ்தவ பண்பு. என்னுடைய நற்கிரியையை சமுதாயம் காண வேண்டும், அவர்கள் முன்பாக என்னுடைய வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும். ஐயா, கிறிஸ்தவ பண்புடையவர்களாய் நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை கனிதரும் வாழ்க்கையாக அமைய வேண்டும். இதைத்தான் பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று ஒன்பது பண்புகளை அவர் அதிலே கூறுகிறார். நாம் இந்த நாளிலே விசுவாசத்தை குறித்து தியானிக்கலாம். கிறிஸ்து இயேசுவின் சிந்தையில் இணைந்து, சிந்தை, நம்முடைய சிந்தை, நம்முடைய தலையில் உருவாகின்ற எண்ணங்கள் கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உடையதாய் காணப்பட வேண்டும். கிறிஸ்து இயேசுவின் சிந்தையில் இணைந்து இருக்கின்ற விசுவாசிகள் மத்தியிலே மட்டுமே கிறிஸ்தவ பண்புகள் வெளிப்படும். கிறிஸ்துவில் நின்று மனிதன் செயல்படுவதுதான் கிறிஸ்தவ பண்பு. கிறிஸ்தவ பண்பு கடவுளுக்கு, தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறது, மகிமையை கொண்டு வருகிறது. ஐயா, எரிக்கப்படும் போது ஒரு சாம்பிராணி அதை எரித்தால் அது என்ன செய்யும்? மணம் வீசும். சந்தனம் அது அரைக்கப்படுகையில் மணம் வீசும்.
அப்படி என்றால் ஒரு கிறிஸ்தவன், ஒரு விசுவாசி நெருக்கப்படுகையிலே, அவனுக்கு நெருக்கம் ஏற்படும் போது அவனிடத்திலே கிறிஸ்தவ பண்புகள் வெளிப்படும், வெளிப்பட வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கிரேட்டஸ்ட் அசட் is faith. அவருடைய நம்முடைய விசுவாசம்தான் நம்முடைய மேலான கிறிஸ்தவ பண்பாய் அமைகிறது. அவருடைய கிரேட்டஸ்ட் அசட், அசட் சொத்து விசுவாசம். உலகத்துல ஒரு ஆசிரியரிடத்துல கற்றுக் கொடுக்கும் பண்பை நாம் எதிர்பார்க்கிறோம். வகுப்புல கொண்டு போய் பிள்ளையை சேர்க்கும் போதே இந்த பி செக்ஷன்ல என் பிள்ளையை போட்டுருங்க, அல்லது இந்த சி செக்ஷன்ல அந்த வாத்தியார் தான் நல்லா சொல்லி கொடுப்பாருன்ட்டு நம்முடைய சமுதாய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒரு ஆசிரியரிடம் கற்றுக் கொடுக்கும் பண்பை நாம் எதிர்பார்க்கிறோம் பெற்றோர்களாய். ஆனால் ஒரு மாணவனிடம் ஆசிரியர் எதிர்பார்ப்பது கற்றுக்கொள்ளும் பண்பை அவர் எதிர்பார்க்கிறார். மாணவனை குறித்து, ஆசிரியரை குறித்து நாம் பார்த்தோம். தேவனும் இந்த உலகமும் கிறிஸ்தவர்களாகிய நம்மிடம், ஒரு கிறிஸ்தவனிடம் எதிர்பார்ப்பது கிறிஸ்துவின் பண்புகள். கிறிஸ்தவ பண்புடையவரின் வாழ்வு என்பது நான் ஏற்கனவே கூறியது போல கனிதரும் வாழ்வை குறிக்கிறது. கனிதரும் வாழ்வு, கிறிஸ்தவ பண்பு ஒரு மனிதனிடம் காணப்படுகிறது என்றால் அவனுடைய வாழ்க்கையானது கனிதரும் வாழ்வாக இருக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று எம்பிரான் இயேசு கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஐயா, அம்மா, எதற்காக அவர் நம்மை தெரிந்து கொண்டார்? எதற்காக? இந்த உலக வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கையும் சீக்கிரத்திலே கடந்து போகக்கூடிய ஒன்று. அவர் எதற்காக உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார்? கனி கொடுக்கும்படியாக, கனிதரும் வாழ்வாக, ஆவியின் கனியை கொடுக்கும்படியாக அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆனால் இந்த சமுதாய வாழ்க்கையிலே, இந்த உலக வாழ்க்கையிலே பவுலடியார் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே அவர் கூறுவது போல, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரப பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு, உண்டு, போராட்டம் உண்டு. உலகத்தில் மக்கள் சொல்லலாம், இவன் கிறிஸ்தவனாக இருக்கான், இயேசுநாதர் சொன்னாருன்ட்டு லஞ்சம் வாங்காமல் என் கூடவே என் ஆஃபீஸில் வேலை பார்க்கான், ஆனால் இவனுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு இந்த வசனம் ஞாபகம் வரணும். இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்போ இந்த உலக வாழ்க்கையிலே இதை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் நீங்களும் நானும் வாழ வேண்டும். கிறிஸ்தவ பண்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இதை எதிர்த்து நிற்க நம்மிடத்திலே திராணி உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். அதுதான் அவர் சொல்றாரு எபேசியர் நிருபத்தில், நம்மை தற்காத்து கொள்ளவும் தெரிய வேண்டும், தாக்கவும் வேண்டும் என்று கூறுகிறார். ஒரே வழி சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து போர் புரிவது. பதினாறாம் வசனத்தில் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் கூறுகிறது, பொல்லாங்கனையும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள் என்று கூறப்பட்டது. ஐயா, விசுவாசத்திற்கென்றே ஒரு முழு அதிகாரம் வேதத்தில் உள்ளது என்றால் அது எபிரேயர் பதினோராம் அதிகாரம். இந்த பதினோராம் அதிகாரம் விசுவாசத்திற்கான இலக்கணத்தை நமக்கு போதிக்கிறது. நம்பப்படுகிற படுகிறவைகளின் உறுதி விசுவாசம், காணப்படாதவைகளின் நிச்சயம், காணப்படாததை நம்புவது விசுவாசம், கண்ணால் பார்க்காததை நிச்சயிப்பது விசுவாசம். அதைத்தான் யோவான் இருபது இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோம். காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவனே விசுவாசிக்கிறவர்களே பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். தேவனை விசுவாசிக்கிறவன் தேவனுடைய பிள்ளை. இன்னும் பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதின ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னெண்டிலே விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. ஆம், அன்பான தேவ ஜனமே, போராட்டம் என்பது கிறிஸ்தவ பண்பில்லாதவர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவ பண்பை தரித்துக் கொள்கிறவர்களுக்கும் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு உண்டு என்பதனாலே தான் பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதும்போது விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று சொல்லி யோவான் ஒன்று யோவான் ஐந்து நாலிலே வாசிக்கிறோம். நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் அமையும் அமையும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் பதினொன்று ஆறிலே வாசிக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வு என்பது விசுவாசத்தை சார்ந்தது. ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்களும் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையாய், அந்த பரலோக பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு வாழ்க்கையாய் அமைய வேண்டும் என்றால் அதனுடைய அடிப்படை அஸ்திபாரம், ஒரு கட்டடத்திற்கு அஸ்திபாரம் எவ்வளவு முக்கியமோ அதே போல் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அஸ்திபாரம், அடிப்படை அஸ்திபாரம் விசுவாசம். விசுவாசம். ஆகவே இந்த விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து நிறைவு செய்யலாம் என்று ஆசிக்கிறேன். முதலாவதாக வேத வார்த்தைக்கு, தேவ வசனத்திற்கு, தேவ சத்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படியும் போது மட்டுமே நம்முடைய விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும். ஐயா, முதல் குடும்பம் ஆதாம் ஏவாள், அவர்கள் செய்த தவறு தேவ வார்த்தையை விசுவாசிப்பதை விட்டு சர்ப்பத்தின் வார்த்தையை நம்பினார்கள் என்பது நமக்கு தெரியும். நூறு சதவீதம் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இதற்கு நாலு பேரை நான் உதாரணமாக சொல்லலாம். முதலாவது ஆள் மரியாள். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரை நாம் வாசித்தோம் என்றால் மரியாளின் விசுவாசம் தேவ வார்த்தையில் இருந்தது. நமக்கு தெரியும், யூத சமூகம் என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கலாம் நமக்கு புரியும். எல்லாமே பைபிள் இல்லை, நமக்கு புரியும் அது. ஆனாலும் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால், விசுவாசித்தால். அதே போல் யோசேப்பு அவளை தள்ளிவிடலாமோ என்று இருந்தபோது அந்த இறை வார்த்தைக்கு தேவதூதனால் கொடுக்கப்பட்ட அந்த சத்தத்தை அவன் விசுவாசித்து கீழ்ப்படிந்தான். ஆபிரகாம் மூன்றாவது நபர். ஆபிரகாம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தன்னை அழைத்த ஆண்டவருடைய வார்த்தையை முழுமையாக நூறு சதவீதம் முழுமையாக விசுவாசித்தான் என்று நாம் பார்க்கிறோம். பனிரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலே, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என அழைத்த போது கர்த்தரின் அழைப்பிற்கு முழுமையாக கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் இருந்த போதும் முழுமையாக கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனான் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் நான்காவது நபர் சீமோன் பேதுரு. மத்தேயு பதினான்கு இருபதிலே இயேசுவின் வார்த்தையை நூறு சதவீதம் விசுவாசித்து பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக அந்த ஜலத்தின் மீது நடந்தான் என்று வாசிக்கிறோம். கீழ்ப்படிதல், தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிதல். ஆங்கிலத்திலே ஒரு அருமையான வார்த்தை இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ். இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ். இதை தமிழிலே மொழிபெயர் மொழிபெயர்க்க வேண்டும் என்றால் முழுமையான அர்ப்பணிப்பு, முழுமையான கீழ்ப்படிதல் என்று கூறு கூறலாம். ஆகவே முதலாவதாக வேத வார்த்தைக்கு, வேத வசனத்திற்கு, தேவ சத்தத்திற்கு முழுமையாக கீழ்ப்படியும் போது மட்டுமே நம்முடைய விசுவாசம் வெளிப்படும். இரண்டாவதாக, சந்தேகப்படாமல் காத்திருந்து விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். சந்தேகப்படாமல். கர்த்தர் ஆபிரகாமிடம், நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, உன் சந்ததியை இவ்விதமாய் ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று கூறுகிறார். எப்போ? தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் இந்த வாக்குத்தத்தை ஆபிரகாம் பெற்றான். ஆனால் அதை சுதந்தரிப்பதற்கு நூறு வயது வரை காத்திருந்தான் என்று பார்க்கிறோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருந்தான். தன் சரீரம் செத்து போனதையும் சாராளின் கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணத பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஐயா, இந்த சமுதாய வாழ்க்கையில விசுவாசத்தை விட்டு இழுக்கிறதுக்கு நம்ம சுத்தி நிறைய பேர் இருப்பான். ஆமா ஆமா, நீ ஜோமுனி ஜோமுனி என்னத்தை கண்ட, கோயிலுக்கு கோயிலுக்குன்னு ஓடி ஓடி இப்படிலாம் சொல்லுவான். விசுவாசத்தில் அந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசம் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது. பர்த்திமேயு குருடன், மார்க் பத்து ஐம்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இன்னும் சொல்லணும்னா, இயேசுநாதர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு வீட்டில் ஃபுல்லாயிடுச்சு. ஒரு திமிர்வாதக்காரனை நாலு பேர் தூக்கிட்டு வரான். அங்கே என்ன இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வழியே இல்லை, வழியே இல்லை. இவன் உடனே என்ன செய்கிறான்? கூரையை பிரிக்கான். ஒருவேளை அந்த வீட்டு ஓனர் அங்கே நின்றுருந்தானா, அவன் என் வீட்டு கூரையை பிரிக்கியா, பிரிச்சிக்கோ அப்படியா சொல்லுவான்? சொல்லியிருக்க மாட்டான். இதெல்லாம் பைபிளில் போடலை. ஒருவேளை பிரிக்க கூட அவன் தடை பண்ணியிருக்கலாம். ஆனாலும் இந்த நாலு பேரும் அவனை தூக்கிட்டு வந்துட்டான். எப்படியாவது பிரித்து உள்ளே இறக்கணும்னு சொல்லி உள்ளே இறக்கினான். இந்த விசுவாசத்தின் நிமித்தமாய் திமிர்வாதக்காரன் சுகம் பெற்றான் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக, சோதனையின் மத்தியிலும் பாதகமான சூழ்நிலையிலும் விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஐயா, நாம் கேட்டதையெல்லாம் பெறுவதுதான் விசுவாசத்தின் வெற்றி அல்ல. நாம் விசுவாசித்தும் அருளப்படாத நேரங்கள் வரலாம். தேவன் நம்மேல் தேவன் மேல் நாம் கொண்டிருக்கிற நல்லெண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் இழக்காமல் தொடர்ந்து அவருடைய சித்தத்தை செய்ய உறுதியாய் இருப்பதே உண்மையான விசுவாசம். ஆ, இந்த உலகத்தில் நாம் சந்திக்க நேரிடுகிற சூழ்நிலைகள் நமக்கு தீயவைகளாய் தோன்றினாலும் கர்த்தர் நமக்கு நல்லவராகவும் நலமானதையும் செய்கின்றவராய் இருக்கிறார் என்ற ஆவிக்குரிய உள்ளுணர்வு வந்துவிட்டால் நாம் விசுவாசத்தில் வீழ்ச்சி அடைய மாட்டோம். யோபு பதிமூணு பதினைந்திலே கூறுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். தானியேல் மூன்று பதினேழு பதினெட்டிலே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? விடுவிக்காமற் போனாலும் அக்னியிலிருந்து விடுதலை என்ற நல்லது நடக்கவிட்டால் கூட தேவனுடைய தன்மை நல்லதாகவே இருக்கும் என்று கூறுகிறார். கடைசியாக நம்முடைய கிரியைகளில் விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். செயலில்லாத, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது. யாக்கோபு ரெண்டு பதினேழு முதல் இருபது வரை கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது என்று வாசிக்கிறோம். ரெண்டு இருபத்தி ஐந்திலே ராகாப் என்னும் வேசி தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரியைகளினாலே அல்லவோ கிரியைகளினாலே அல்லவோ நீதி உள்ளவள் ஆக்கப்பட்டாள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? கிறிஸ்தவ பண்புகளோடு வாழும் விசுவாச குடும்பத்தாராகிய நாம் சுவிசேஷத்தை அறிவிப்பது நமது கடமை. ஏனென்றால் அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவது, பகிர்ந்து கொள்வது என்பதுதான். அதைத்தான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசித்தது போல, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. இறைவனுக்கு பிரியமாகிட வேண்டும் என்றால் விசுவாசம் தேவை. பரிசுத்தம் காத்திட விசுவாசம் தேவை. நீதியை நடப்பிக்க விசுவாசம் தேவை. நற்கிரியைகளிலே நிலைத்திட விசுவாசம் தேவை. தேவ வாக்குகளை மேன்மைப்படுத்த விசுவாசம் தேவை. நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு இருக்க விசுவாசம் தேவை. ஆகவே இவ்விதமாய் உங்களையும் என்னையும் ஒரு கருவியாக ஆண்டவர் பயன்படுத்த விசுவாசம் உள்ளவர்களாய் விசுவாசத்தை காத்து கொண்டு நாம் வாழும்போது கிறிஸ்தவ பண்புகள் நம்மிடையே வெளிப்படுகிறது. நாம் அந்த பரலோக பாக்கியத்தை பெறுகிறவர்களாய் இருக்கிறோம். இப்பேற்பட்ட வாழ்வை ஆண்டவர் தாமே நம் அனைவருக்கும் தந்தருள்வாராக. ஆமென்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
I M S, I M S, I M S, I M S, I M S.